வணக்கம், நான் உங்கள் காவ்யா சிவகுமார். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்கன் கிரேவி எப்படி வைக்கலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் தக்காளி இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ்க்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணலாங்கிறத இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். ஒரு 8 பூடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி துண்டு சேர்த்துக்கலாம். அதோட காரத்துக்கு நான் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ஒரு கொத்து கருவேப்பிலை. அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்குவோம். இதை நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. கீறிட்டு சேர்த்துக்கோங்க. நானும் கீறியிருக்கேன் அதை. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் கூட அதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். இந்த வெங்காயம் பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சிருக்க அந்த பேஸ்ட் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதை நல்லா கிளறினதுக்கப்புறமா நம்ம ஒரு 2 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன பழமாக கட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கனை நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்குவோம். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி, இந்த சிக்கன் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இதை நல்லா கலந்து விட்டதுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை நம்ம ஒரு 5 நிமிஷம் தண்ணி ஊற்றாமல் வேக வச்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போது இந்த கறியில் ஃபுல்லாமே மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. 2 நிமிஷம் வச்சதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இதை நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இது கொதிச்சுட்டு வந்துருச்சு. இப்போது நம்ம ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சில்லி பவுடர், தனியா பவுடர், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்குவோம். சிக்கன் வெந்ததுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சீக்கிரமாக வேகாது, ரொம்ப நேரம் எடுக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா சூப்பராக வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தனித்தனியாக வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்குவோம். இந்த கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி நம்ம இதில் அதிகமாக ஊற்றலை. ஒரு டம்ளர் தண்ணியிலேயே இந்த சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.